நம்ம Super Singer சீசன் 10 கிராண்ட் ஃபினாலேக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க 5 Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்க எல்லாருக்குமே மக்கள் கிட்ட தொடர்ந்து நிறைய வாக்குகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில Super Singer ஓட்ஸ்ல நிறைய ட்விஸ்ட் ஏற்பட்டு இந்த போட்டியாளர்களுடைய வரிசையில மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம Super Singer சீசன் 10 பப்ளிக் ஓட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ஜான் இப்ப இன்னொரு சாதனையை படைச்சிருக்காரு. அவருடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் Super Singer மற்றும் ஹாட்ஸ்டாரை எதிர்பார்க்காத அளவுக்கு அவருக்கு நிறைய வாக்குகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப நம்ம Super Singer ஓட்டின் நிலவரப்படி இதுல கடைசியா srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் 1,65,700 வாக்குகளோட கடைசி 5வது இடத்துல இருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா வைஷ்ணவி அவர்கள் 1,85,880 வாக்குகளோட 4வது இடத்துல இருக்காங்க. அதை தொடர்ந்து இதனுடைய ஆரம்பத்துல 2வது இடத்துல இருந்த Vignesh அவர்கள் இப்ப 6,71,760 வாக்குகளோட 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதன் பிறகு இதுல முதல்ல 3வது இடத்துல இருந்த Jeevitha அவர்கள் கிட்டத்தட்ட 7,04,900 வாக்குகளோட இப்ப 2வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் கிட்டத்தட்ட 12 லட்சம் வாக்குகள், அதாவது கரெக்டா 11,58,590 வாக்குகளை பெற்று ரொம்ப பெரிய சாதனையை படைச்சிருக்காரு. இதன்படி பார்க்கும்போது இதுல இருந்த 4 Finalist போட்டியாளர்கள் எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்காரோ அவ்வளவு வாக்குகளையும் ஒரே ஆளா ஜான் ஜெரோம் அவர்களே வாங்கியிருக்கிறது சூப்பர் சிங்கரையும் ஹாட்ஸ்டாரையும் ரொம்பவே அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. இந்த அசாத்தியமான சாதனை நம்ம Super Singer ரசிகர்களையும் மற்றும் ஜான் ஜெரோம் ரசிகர்களையும் ரொம்பவே சந்தோஷத்துல ஆழ்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம ஜானி அவர்கள் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவருக்கு கிடைச்சிருக்க வாக்குகளை பத்தியும் அவருக்கு இது வரைக்கும் நீங்க எவ்வளவு வாக்குகளை போட்டிருக்கீங்கன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.